om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அற்புதமான இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதின் மூலமாக உன் தலையெழுத்தே மாறப்போகுது தெரியுமா உனக்கு? இத்தனை நாளாக ரொம்ப கஷ்டமாக இருக்கே முருகா, என் கவலைகளை எப்போ தீப்பேன்னு வருத்தத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையை வசந்த காலமாக மாற்றி தருவதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணையே தொட சொன்னேன். உன் வேதனை என்ன, நீ எதுக்காக கவலைப்படுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உனக்கு ஒன்றும் இது முதல் முறையும் கிடையாது. பல முறை பல மனிதர்கள் மூலமாக நீ இந்த கஷ்டத்தையும் வேதனையும் அனுபவிச்சிருக்க தானே. எப்போ நீ ஏதாவது ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் எல்லா முன்னேற்றத்திலும் யாராவது சில பேர் முட்டுக்கட்டையாக இருக்க தான் செய்கிறாங்க. உன் தன்னம்பிக்கையே நொறுங்கி போகும்படி உன்னால் முடியாதுங்கிற மாதிரி யாரோ என்னென்னவோ பேசியிருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் கேட்டு மனசு உடஞ்சி போகக்கூடிய ஆளா நீ? நிச்சயமா இல்லை. உன்னுடைய திறமைங்கிறது தனித்துவமிக்கது. தனித்திறமையோட தனியாக தைரியமாக எல்லாத்தையும் செய்யக்கூடிய, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய பிள்ளையாக அல்லவா நான் உன்னை படைச்சிருக்கேன். உன் தைரியம் உனக்குள்ள இப்போதும் இருக்கதான் செய்து. அது தெரியாம நீயாகவே உன்னை அப்பாவி போலவும் பயப்படுறது போலவும் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்க. தைரியமா துணிஞ்சு வாழ்க்கையை வாழணும்னு நீ முடிவெடு. இனிமே அடுத்தடுத்து நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ வெற்றியை பெறணுன்றதுக்காக தானே இந்த எண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். உன் மனசு ரொம்ப இலகுன மனசா இருக்கதால யார் என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு அப்புறம் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாய். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும் போதும், சில பேர் சில விஷயங்களை செய்யும் போதும் அதை தாங்கிக்க முடியாம நீ தவிச்சு போற. உன் மனசுல உறுதித்தன்மையை அதிகரிக்கவும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? வாழ்க்கைனா ஏதாவது சில பாடங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டும் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டும் தான் இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் சளைக்காம எதை கண்டும் கலங்காம நீ செய்ய வேண்டிய வேலைகளில், நீ போக வேண்டிய வாழ்க்கை பாதையில் உறுதியான தெளிவான ஆளாக இரு. உன்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறது, எல்லா காரியங்களையும் உன்னை செய்ய வைக்கிறது உன் அப்பன் murugan நாங்கிறத நீ முழுசா நம்புனாலே எல்லா விஷயமுமே உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடந்துடுவேன் செல்வமே. இந்த பிரபஞ்சத்தில் உன் வாழ்க்கையில எந்த நேரத்தில் வேணாலும் அதிசயத்தை நிகழ்த்த தயாராகிற அளவுக்கு தான் இந்த அதிர்ஷ்ட எண் வேலை செய்ய போகுது. 7 8 6ங்கிற இந்த எண் இந்த பிறவியில் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய 7 7 பிறவிகளிலும் நீ எந்த கஷ்டமும் படாத அளவுக்கு, நீ எந்த தப்பும் செய்யாத அளவுக்கு, எந்த பாவ சுமைகளையும் சுமக்காத அளவுக்கு உன்னை காப்பாற்ற போகுது.
நீ ஏன் யோசிக்காத ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரியதாக வந்து சேரப்போகுது. கிடைக்காது நினச்ச விஷயத்த கூட இப்போது நானே உன் கைகளில் தேடி வந்து கொடுத்து உன்னை ஆச்சரியப்படுத்தத்தான் போகிறேன் என் செல்வமே. இந்த நல்ல எண்ணெய் தொட்டதின் பலனாக உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாயிடுச்சு. இதுக்கு முன்பாக நீ பலமுறை முயற்சி செஞ்சு நடக்காம போன விஷயம் இப்போது நல்லபடியாக நடந்தே தீரும். அதுவும் நீ ஏன் எதிர்பார்க்காம சட்டுன்னு உனக்கு நல்லபடியாக அது அமைஞ்சிடும். இனி எந்த சூழ்நிலையிலையும் நீ கவலைப்படும்படி எந்த விஷயமும் நடக்க போறதில்ல. நீ மட்டும் தைரியமா இருந்தீனா உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையவே மாத்திருவேன் என் செல்வமே. காரணமில்லாம நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்றது போலதான் இத்தனை நாளா உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்த நானே உன் கவலைகளையெல்லாம் காணாம போக செய்யணுன்ற அந்த காரணத்தோடு தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொடச் சொன்னேன். நீ தைரியமா என் மேல பக்தியோட செய்யும் எல்லா வேலைகளிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி வந்து சேரும். இனி வரும் காலம் உனக்கான நல்ல காலமாக இருக்க போகுது. உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் உனக்கான நல்வழிகளை உன் அப்பன் murugan காட்ட போறேன். உன் வழித்துணைக்கு யார் வேணும், உன் வாழ்க்கையில யார் உன் கூட இருக்கணுன்றத நீதானே முடிவெடுக்கணும். அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, ஆனால் நீ எப்போதும் உன் வாழ்க்கைக்கு உனக்கு எது நல்லது, உன் வாழ்க்கையில என்ன செஞ்சா நீ சந்தோஷமா வாழ முடியும், உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியும்னு யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடு. உன் மனசுக்கு பிடிச்ச செயல்களை செஞ்சு நீ நிம்மதியாக இருக்க முயற்சி செய். நானும் உன்னை நிம்மதியாக வாழ வைப்பதற்கான வேலைகளை திறம்பட செஞ்சு தருவேன் என் செல்வமே. நீ என்ன கேட்டாலும் உனக்கு தேவை என்பதையும் உனக்கு வேண்டும் என்பதையும் தருவதற்கு தயாராகத்தான் உன் அப்பன் murugan இருக்கேன். உன் செயல்களில் உள்ள நேர்மைக்கான பரிசு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கலையே. நீ உண்மையா நேர்மையா இருந்தும் கூட இன்னும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன்னு தானே யோசிக்கிற. இதோ உன் நேர்மைக்கும் உண்மைக்கும் ஒழுக்கத்துக்குமான பரிசை இப்போ நான் உனக்கு தரப்போறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ கேட்டதை நான் உனக்கு உன் கைகளில் ஒப்படைக்கணும்னா அதுக்கு முதல்ல உன் மனசில் நீ கவலைகள்லேருந்து வெளிவந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கவங்களுக்கு நான் ஒருபோதும் பரிசு கொடுக்க மாட்டேன். நீ எப்போ சிரித்த முகமா சந்தோஷமா வாழ்க்கையை முழு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த யோசனையும் இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கிறியோ அப்போதுதான் நான் கொடுக்கக்கூடிய பரிசு உன் கைகளில் வந்து சேரும். உனக்கு என்ன பரிசு கொடுக்கணும்னு முடிவெடுத்து அதை தயாராக உன் கைகளில் தருவதற்காக வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். உன் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு ஓடி வந்து அதை என்கிட்ட வாங்கிக்கோ என் செல்வமே.
மயில் மீது உனக்காக நான் இருக்கும்போது உனக்கு எதுக்கு மனக்கவலை? கவலைன்னு வந்துட்டா கந்தான்னு கூப்பிட்டினா கனநொடியில் உன்னை காப்பாற்ற ஓடி வருவேன். அப்புறம் உனக்கு தேவையான எல்லா செல்வ வளங்களையும் கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாய் பேரும் புகழுமா வாழ வைப்பேன் என் செல்லமே. உன்னோட எப்பயுமே உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இனி நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளையெல்லாம் நான் கண் திறந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக உன் வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் ஒரு முடிவு கொடுப்பேன். உன் பிறந்த வீட்டில் யார் உன்னை ஒரு சொல்லும் சொல்லாத அளவுக்கு நல்லா இருந்துட்ட. ஆனால் இப்போ வயசாகி கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குன்னு ஒரு குடும்பம், குழந்தை குட்டின்னு மாறக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொருத்தரும் உன்னை பார்த்து ஒவ்வொரு வார்த்தைகளை பேசலாம். உன் மனசு காயப்படும்படி நடந்து கொள்ளலாம். கடுமையான சொற்களையும் உன்னை குறை சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் பேசினாலும் சிறு புன்னகையோட கடந்து போக தயாராகு. ஆணோ பெண்ணோ அவங்கவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க பெற்றவங்க வீட்டில் இருக்கும்போது பெற்றவர்களையே நம்பி வாழும்போது வாழ்க்கை சில சங்கடங்களையும் சில கஷ்டங்களையும் கொடுத்தாலும் அது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்குன்னு கொஞ்சம் வயசாகி கொஞ்சம் ஒரு பெரிய நல்ல குடும்பத்தில் வாழ்ந்து ஆன பிறகு, குடும்பசாலியாக ஆன பிறகு பல பிரச்சனைகள் உன் தலைமையில வந்து உட்காரும். இதுக்கு நம்ம பெற்றவங்க வீட்டிலையே நல்லா இருந்தோமே நினைக்கிற அளவுக்கு பல விஷயங்கள் நடக்கலாம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் குடும்ப வாழ்க்கை அப்படிதான். எப்பவுமே எல்லா நாளும் ஒரே மாதிரி சந்தோஷமாகவே இருந்துவிட முடியாது தானே. வயது ஏற ஏற வாழ்க்கையில பொறுப்புகளும் கடமைகளும் அதிகமாகும். எதிர்பார்க்கிறதையெல்லாம் உனக்கு முடிச்சுட்டு உன் குடும்பத்துக்காக செய்ய வேண்டிய நிலைமை இருக்கும். உனக்குன்னு ஆசை இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு முதல்ல உன் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்காக பல விஷயங்களை செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். எது எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் உன்னால் சிறப்பாக செய்ய முடியும்னு நம்பு. ஏன்னா உனக்கு துணையாக இருப்பது உன் அப்பன் murugan நான் அல்லவா? உன் வாழ்க்கையில் யாராவது உனக்கே தெரியாமல் அல்லது அவங்களுக்கே தெரியாமல் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா காணாமல் போனவங்களை தேடி போகலாம். ஆனால் வேணும்னே நீ இங்கே தான் இருக்க, இப்படி தான் இருக்கன்னு தெரிஞ்சும் கூட உன்னை கண்டுக்காமல் போனவங்களை ஒருபோதும் தேடாதே. நீயா ஒவ்வொரு முறையும் போய் போய் தேடி பேசுகிறத விட அவங்களா தேடி வந்து பேசட்டும்னு அப்படியே விட்டுட்டீனா காலம் நிச்சயமா எல்லாத்தையும் மாற்றி காட்டும் என் செல்வமே. மேலிருந்து சாதாரணமாக கீழே பறந்து வரக்கூடிய ஒரு இலை கூட, காய்ந்த இலையோ அல்லது குப்பை காகிதமோ கூட கீழே விழுந்தாலும் அப்படியே விழுந்து கிடக்காம மறுபடியும் இங்கேயும் அங்கேயும் பறப்பதற்கு முயற்சி செய்யும். ஒரு சாதாரண காய்ந்து போன சருகும் குப்பை காகிதமுமே கீழே விழுந்ததை ஏற்றுக்க முடியாம பறக்க முயற்சி செய்யும் போது என் அன்பு பிள்ளையான நீ மட்டும் தோத்து போனதை ஏற்றுக்கிட்டு ஏன் கீழே விழுந்து கிடக்கணும்?
நான் தோக்குறதுக்காக பிறக்கலை, நான் ஜெயிச்சே தீருவேன், நான் நினச்சதை நடத்தி காட்டுவேன்ற அந்த உறுதியோட, அந்த நல்ல மனசோட, நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக தொடர்ந்து முயற்சி செய். கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. நீ தாங்க முடியாத மனவேதனையிலும் துயரத்திலும் இருக்கிறத பார்த்துட்டு தானே உனக்கு நல்லது செய்யறதுக்காக இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன். இதோடு எல்லாம் முடிஞ்சு போயிடும். இனிமே உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் நினச்சி நீ வருத்தப்படும்படியான சூழ்நிலைகள் இருக்காது. இனி உனக்கான நற்பலன்கள் ஒவ்வொன்றா நடக்க போகுது. நீ ஒருபோதும் தளர்ந்து போகாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில எல்லாமே மாறும். இந்த murugan மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும்போது இனி எந்த விதத்திலும் நீ கஷ்டப்பட மாட்ட. நீ நினைச்சதையெல்லாம் நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நீ விரும்பியதெல்லாம் உன் வாழ்வில் கிடைக்கும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு சோதனைகளை தந்த உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். யாராவது உன் மனசு நோகும்படி பேசினாலும் அவங்கள நான் பார்த்துக்குவேன் நினச்சி நீ அமைதியாக பொறுமையாக கடந்து போ. அதே போல் நீ கஷ்டப்படுறதை பார்த்து யாராவது கேலி பண்ணாலும் சரி, அல்லது உன் தலைவிதி இப்படி தான், நீ காலம் முழுக்க இப்படி தான் வாழ போறன்னு யாராவது உன்னை கரிச்சு கொட்டினாலும் சரி, நீ தைரியமாக அவங்க கிட்ட சத்தம் போட்டு சொல்லு, என் கூட இருக்கிறது என் அப்பன் murugan, அவர் என்னை இப்படியே கஷ்டப்பட விட மாட்டாரு. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் கூடிய சீக்கிரம் என் தலைவிதி மாறும்னு. இதோ உன் தலையெழுத்தை மாற்ற உன் அப்பன் murugan வந்து விட்டேன் அல்லவா? இனி ஒவ்வொன்னா எல்லாமே சரியாயிடும். உன் தலைவிதியை மாற்றி உன்னை காப்பாற்றி உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நான் நடத்தி தர்றேன். எதை எடுத்தாலும் ஒரு சிக்கலும் பிரச்சனையும் வந்துக்கிட்டே இருக்கே, என்னடா வாழ்க்கை இதுன்னு நீ புலம்பிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு தான் உன் புலம்பல்களுக்கு முடிவு கட்டும் விதமாக உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan ஓடி வந்தேன். நஷ்டம் உடலளவில் ஏற்படாம பொருளளவில் ஏற்பட்டிருக்குன்னு மகிழ்ச்சி கொள். ஏன்னா காசு பணம் பிரச்சனை எது வந்தாலும் சமாளிச்சிடலாம். ஆனால் உடம்புல ஏதாவது ஒரு ஆரோக்கிய கோளாறோ குறைபாடோ வந்தால் எதுவுமே செய்ய முடியாமல் போய்விடும் அல்லவா? என்னதான் நீங்கள் உலகத்தில் அறிவியலில் முன்னேற்றத்தை பார்த்தாலும், நல்ல புது புது புதுசாக எதையாவது கண்டுபிடிச்சாலும் கூட, மனிதனுக்கு ஒரு முறை உடல் கொஞ்சம் சோர்ந்து போயிடுச்சு, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா மனிதன் படக்கூடிய மன கஷ்டங்கிறது மிகப்பெரிய அளவில் தான் இருக்குது. மறுபடியும் அந்த உடம்பை அதே போல் பழையபடி கொண்டு வரதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய அளவுக்கு தான் எல்லாரும் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்லேயும் சத்து இல்லை, குடிக்கிற தண்ணியும் சுத்தமாக இல்லை, சுவாசிக்கிற அந்த காற்று கூட 1000 கலப்படங்கள் கலந்தது போல தூசும் மாசும் சேர்ந்ததாகத்தானே இருக்கு.
இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு பாவம் செய்த பிள்ளை போல வாழுகிற இந்த மனித பிறவிகள் உடலை எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வச்சுக்கிறீங்களோ அதுதான் நிரந்தர செல்வம். மற்ற விஷயங்களில் காசு பணம்னு பெருசுன்னு நினச்சி உடம்பு ஆரோக்கியத்தை எதுக்காகவும் விட்டு கொடுத்துட வேணாம். உடம்புல எந்த குறைபாடும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதுக்கு பதிலாக உன் மனசில் அல்லது உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை நான் கொடுக்குறேன். அதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல வேளை பெருசாக வராமல் இந்த அளவுக்கு சிறுசாக வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா நன்மைக்கு தான் என் அப்பன் செஞ்சு முடிச்சிருக்காருன்ற எண்ணத்தோட அமைதியாக இரு. இப்போது நடக்கும் அனைத்துக்கும் என்ன காரணம்னு இப்போ புரிஞ்சிருச்சு தானே? கூடிய சீக்கிரம் நீ சந்தோஷமா உடம்பும் மனசும் நிம்மதியா நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கும்படி எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். தாங்க முடியாத மன சங்கடத்தில் இருக்கக்கூடிய நீ யார்கிட்டையாவது சொல்லி அழுகலாமா? நம்ம பிரச்சனை எப்படி தீரும், எப்போது தீரும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதையெல்லாம் பார்த்துட்டு தான் உனக்கு நல்லது செய்ய ஓடி வந்தேன். உன் மனசில் இருக்கிறதையெல்லாம் நீ சொல்லாமலேயே நான் அறிவேன் என் செல்வமே. ஏன்னா உன்னை தாங்கி பிடிப்பதும் உனக்கான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கதும் நான் தான். யாராவது நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினச்சி ஏதாவது செஞ்சாங்கன்னா அவங்க கண்ணு முன்பாகவே உன்னை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பி தோத்து போனவங்க யாருமே கிடையாது. நிச்சயமா நீ நினச்ச விஷயங்களிலெல்லாம் உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். நீ முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொன்னினா போதும். இப்போல்லாம் அடிக்கடி நீ என் நாமத்தை சொல்லுவதையும் என்னை நினச்சி மனசுருகி கண்ணீர் வடித்து மனசுக்குள்ளேயே பேசுறதையும் நான் பார்க்குறேன். இத்தனை நாட்களாக நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் பதிலாக உன் வாழ்க்கையவே நான் புத்தம் புதிதாக அழகானதாக அற்புதமானதாக ஆக்குவேன்.